பிரித்தானியாவில் சம்பளங்கள் தொடர்பாக குறிப்பிட்ட சில துறைகளுக்கு அதிகரிக்கப்படும் சம்பளங்கள் அப்படின்ற ஒரு ஆய்வு வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னென்ன தொழில்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத தாண்டி இப்போ என்னென்ன தொழில்களுக்கான சம்பளங்கள் அதிகரித்திருக்கிறது, எந்த விதத்துல உங்களுடைய ஸ்கில்ஸை நீங்க அப்ஸ்கில் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தகவலாக இந்த தகவல் பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரின் போது பிரித்தானியாவினுடைய புதிய ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் மிக முக்கியமாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவில் வேலை செய்கிறவர்களை தேடிய பயணம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது சம்பந்தமாக நம்ம வீடியோக்கள்ல பல இடங்கள்ல பேசியிருக்கோம். இப்போ அதிகமானவர்கள் குறிப்பாக மைக்ரன்ட்ஸ் செய்யக்கூடிய வேலைகள் தொடர்பான ஒரு கேள்வி எழுந்து அது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. யூகேனுடைய ஜாப் மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த காலங்களில் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஐடி அதிகமான சம்பளத்தை பெறுகிறது, ஐடியில அதிகமான வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டை பொறுத்தவரையில கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அதிகமான சம்பளம் கிடையாது என்கிற ஒரு தகவல் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டே வந்தது. இது இப்படி இருக்கும்போது ஐடி அப்படின்னு பார்த்தா கூட அந்த ஐடியில என்ன மாதிரியான தொழில்களுக்கான வேலை வாய்ப்புகள், சம்பளங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்தது. வெல்டிங் துறை அப்படின்ற துறை இப்போ அதிகமாக யூகேல பூம் ஆகுது அப்படின்ற ஒரு தகவலை யூகேனுடைய தொழில் வாய்ப்புகள் நிறுவனம் வழங்கி இருக்கிறது. இந்த வெல்டிங் ஃபேப்ரிகேஷன் அப்படின்ற தொழிலுக்காக அதிகப்படியான சம்பளமும் அதே நேரம் ஆட்களுக்கான பற்றாக்குறையும் இருக்கிறதோட இந்த வகை தொழில்களுக்கான ஸ்பான்சர்ஷிப்பும் வழங்கப்படுகிறது என்கிற மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இன்னும் ஒரு தகவலாக கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி குறிப்பாக ஸ்காட்லாந்து மற்றும் வட மாகாணங்கள், வடபகுதியில் இருக்கிற யூகேயினுடைய பல இடங்கள்ல இப்போ அதிகரித்து கொண்டு வருகிறது. இதனால இதற்கான கேள்வி தேவைகள் அதிகரிக்கிறதுனால அதிகப்படியான சம்பளத்தோட இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் துறைகள்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக குவான்டிட்டி சர்வேயர்ஸ், சர்வேயர்ஸ், எஸ்டிமேட்டர்ஸ் போன்ற தொழில்களுக்கான வேலைவாய்ப்பு, அதே நேரம் அந்த தொழில்களுக்கான அதிகப்படியான சம்பளம் சராசரியாக ஐம்பத்தி ஐயாயிரம் பவுன்கள் வரையிலான சம்பளம் வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அக்கௌண்டன்ஸை பொறுத்தவரையில கணக்காளர்களுக்கான சம்பளமும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஏழாயிரத்தில இருந்து இப்போது அறுபதினாயிரம் வரையில இந்த அக்கௌண்டன்சில பார்ட்லி குவாலிஃபைட் ஆனவங்களுக்கு சம்பளம் வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. யூகே பொறுத்தவரையில யூகேல மிக முக்கியமான பல நிறுவனங்கள் அக்கௌண்டன்சி ஃபர்ம்ஸ் இருக்கு. கேபிஎம்ஜில இருந்து டிலாய்ட் போன்ற மிக முக்கியமான இந்த நிறுவனங்கள் இருக்கு. இந்த நிறுவனங்களூடாகவும் ஸ்பான்சர்ஷிப் வழங்கப்பட்டு அதிகப்படியான சம்பளங்கள் இப்போது வழங்கப்படுகிறது என்கிற ஒரு ஆய்வு முன்வைக்கப்படுகிறது. ஐடி துறையை பொறுத்தவரையில சாஃப்ட்வேர் ஆர்கிடெக்சர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸுக்கான கேள்வி தொடர்ச்சியாக பிரித்தானியாவில் இருக்கிறது. அறுபதனாயிரம் தொடக்கம் எழுபதனாயிரம் பவுண்ட்ஸ் வரையில இந்த கேள்வி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா யூகேயை பொறுத்தவரையில சமூக வலைத்தளங்களையும் சரி, இல்ல லிங்க்டின் போன்ற தளங்களையும் சரி, எல்லோருமே சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்பான்சர்ஷிப்புக்கான வேலைகள் கிடைப்பதில்லை, அதற்கான வாய்ப்புகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவுல தான் இருக்கு அப்படின்ற ஒரு தொடர்ச்சியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. யூகேனுடைய ஐஎல்ஆர் அல்லது டிபெண்டன்ட் விசாவில் எந்தவித தடையும் இல்லாமல் வேலை செய்பவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகரித்த வண்ணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த ஆண்டு மாத்திரம் லிங்க்டின் மற்றும் இன்டீட் தளங்களுடைய தரவுகளின்படி அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த வேலை வாய்ப்புகள் உடனடியாக நிரப்பப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஸ்பான்சர்ஷிப் தேவை அப்படின்ற கண்டிஷன் மத்தியில யாருக்குமே வேலை கிடைக்கல, இல்ல பலருக்கும் அது சம்பந்தமான நிராகரிப்புகள் தான் கிடைக்குது அப்படின்ற ஒரு தகவலும் மேலதிகமாக முன்வைக்கப்படுகிறது. உலகினுடைய மிக பிரபலமான நிறுவனமாக இருக்கிற அமேசான் நிறுவனம் யூகேல நாற்பது பில்லியன் பவுன்களை முதலீடு செய்ய தீர்மானித்திருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய வியாபாரங்களை தொடர்ந்து இன்னும் அதிகமான நிறுவனங்கள் நிர்மாணிக்கப்பட இருப்பதாகவும் அதிகமான வேர்ஹவுஸ் யூகேல ஆரம்பிக்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படலாம் அப்படின்றதோட நார்த்தாம்ப்டன், ஹல் போன்ற பகுதிகளில் இந்த இடங்கள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இது சுமார் இருபதனாயிரம் வேலை வாய்ப்புகள் வரையில பிரித்தானியாவில் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவிலான ஒரு முதலீட்டை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். இதற்கு பிரித்தானிய அரசாங்கம் மிகுந்த உதவி செய்யும். வேலை வாய்ப்புகள் குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவங்களுக்கும் இந்த டிபெண்டாக ஃபுல் ஒர்க் ரைட்ஸோடு இருக்கிறவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. எழுபது மில்லியன் பவுன்கள் செலவில் உக்ரைனுக்கு பிரித்தானியா முன்னூற்று ஐம்பதிற்கும் அதிகமான மிசைல்கள் மற்றும் ஆயுதங்கள் வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை அமைத்திருக்கிறது. யூகேனுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இந்த உதவிகள் ஏற்கனவே உக்ரைனுக்கு செய்யப்பட்டிருக்கிற நான்கு தசம் ஐந்து பில்லியன் பவுன்கள் உதவிகளுக்கு மேலதிகமாக சென்றடையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை முன்வைக்கப்படுகிறது. இதே நேரம் பிரித்தானியா ஒரு போருக்கு தயாராக வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவித்தலும் விடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் காரணங்கள் காரணமாகவும் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான பிரச்சனைகள், அமெரிக்காவினுடைய தலையீடு, அதே நேரம் பிரித்தானியாவுக்கு இப்போது பல எதிர்ப்புகள் இதனால உண்டாகி இருக்கிறது. இதன் காரணமாக சில நாடுகள், குறிப்பாக வல்லரசு நாடுகள், பிரித்தானியாவை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பிரித்தானியா உடனடியாக விழித்துக் கொள்ள வேண்டும், பிரித்தானியாவுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு தகவல் எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கிறது. யூகேல ஃபுட் டெலிவரி செய்யக்கூடிய நிறுவனங்களோடு அரசாங்கம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில ஒர்க் ரைட்ஸ் இல்லாதவர்கள்ல அதிகமானவர்கள் வேலை செய்வது இந்த ஃபுட் டெலிவரி அப்படின்றதுனால மிக பிரபலமான ஃபுட் டெலிவரியாக இருக்கிற ஜஸ்ட் ஈட், ஊபர் ஈட்ஸ், டெலிவரோ போன்ற நிறுவனங்களுடைய உயர் மட்டத்தோடு அரசாங்கம் கலந்துரையாட இருப்பதாக சொல்லப்படுகிறது. சட்டவிரோதமாக குறிப்பாக அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு ஒரு வருடம் அவர்களுடைய கேஸ் எடுக்கிற வரைக்கும் வேலை செய்ய முடியாத பட்சத்துல கூட ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் மூலமாக சட்டவிரோதமாக பலர் வேலை செய்வதாக ஒரு தகவல் பிரித்தானியாவினுடைய ஹோம் ஆபீஸுக்கு கிடைக்கப்பெற்றதை அடுத்து இது தொடர்பான ஒரு தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. யூகேல இந்த டெலிவரி ஜாப் செய்வதற்கு தகுதியுடையவர்கள் அவர்களுடைய லைசன்ஸை பலருக்கும் விற்பதாகவும் ஒரு நாளைக்கு நாற்பது பவுன்கள் வரையில இது விற்பனை செய்யப்படுவதாகவும் வாரம் ஒன்றுக்கு ஆயிரம் பவுண்ட்ஸ் வரையில இதனால சம்பளம் ஈட்டப்படுவதாகவும் சொல்லப்படுற அதே வேளையில இது தொடர்பாக தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கைது செய்யப்படுபவர்கள் மீது அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக யூகேனுடைய ஹோம் ஆபீஸ் தெரிவிக்கிறது. குறிப்பாக லண்டன் பகுதிகளில் இந்த டெலிவரி ஆப்ஸ் மூலமாக அதிகமானவர்கள் வேலை செய்வதாகவும் அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்களை சுற்றி வளைத்து தேடிய போது அந்த ஹோட்டல்கள்ல பலரும் இந்த தொழில்களில் ஈடுபடுவது நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அஸ்டாவினுடைய தாய் நிறுவனமாக இருக்கிற பெலிஸ் நிறுவனம் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கால பகுதிகளில் இருந்ததை விட பிரித்தானியாவினுடைய ஆஸ்டா நிறுவனம் அறுநூறு மில்லியன் பவுன்கள் நஷ்டத்தை சந்தித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை இவர்கள் சொல்கிறார்கள். இந்த தகவலின் அடிப்படையில பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகள் இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதோடு விலைவாசி அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மிகுந்த லாபத்தில் இயங்கிக் கொண்டிருந்த அஸ்டா நிறுவனம் மிக பெருமளவிலான ஒரு சரிவை சந்தித்திருப்பதானது பிரித்தானியாவினுடைய வியாபாரங்கள் எந்த அளவு தூரம் முன்னேறுகிறது அப்படின்றத காட்டுவதாக இருப்பதாகவும் இதனால பாதிக்கப்பட்ட பல நிறுவனங்கள் இருக்கிறது. குறிப்பாக மாரிசன்ஸ் போன்ற நிறுவனங்களும் இதனால் நஷ்டமடைந்திருக்கிறார்கள். எதிர்வரும் காலத்துல இதற்கான மானியங்கள் அரசாங்கத்தால் வழங்கப்படாத விடத்து இன்னும் பல வியாபாரங்கள் கீழ்மட்டத்துக்கு செல்லும் அப்படின்ற ஒரு அறிக்கையையும் அஸ்டா நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. கோவிடுக்கு பிறகு பிரித்தானியாவில் இருபத்தி ஆறு வீதமானவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது பிரித்தானிய அரசாங்கம். கோவிடுக்கு மிக சமீப காலத்தில் பதினாறு வீதமாக இருந்த இந்த எண்ணிக்கை இருபத்தி ஆறு வீதமாக அதிகரித்திருக்கிறது. பல மக்களால் நாளாந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியாத ஒரு கட்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் என்எச்எஸ்ஸில் சேவை பெற்றுக் கொள்வதிலும் பலருக்கும் இடர்பாடுகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. என்எச்எஸ் பொறுத்தவரையில நோயாளிகள் அல்லது அவர்களுடைய பெனிஃபிட்ஸ் கட், டிசேபிள் ஆனவர்களுக்கு டிசபிலிட்டி பெனிஃபிட் கட் ஏற்படுத்தப்பட்டதன் மூலமாகவும் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறதாகவும் நாளாந்தம் பாடசாலை மாணவர்கள் உட்பட பலருக்கும் ஏழ்மை சூழ்ந்திருக்கிறது என்கிற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. யூகேயினுடைய பல முதலீடுகள் ஆயுதங்கள் சம்பந்தமான அல்லது போர் சம்பந்தமான நிலையில் கண்காணிக்கப்படுவதால் இப்போதைக்கு இது சரிவருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த ஆய்வு முன்வைக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.